Hi friends, welcome to Sharvini Samayal. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் முட்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முதல்ல கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கலாம். நான் இன்றைக்கி அரை குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கேரளாவில் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்வாங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெயிலையும் செய்யலாம், கடலை எண்ணெயிலையும் செய்யலாம். இதில் மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நாம் சேர்த்துருக்கிற சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயத்தை நான் இதோட சேர்க்க போகிறேன். நான் இன்றைக்கி ரெண்டு பல்லாரி வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பட்டை கிராம்பு எல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க பல்லாரி வெங்காயம் நல்லா சுருளாக வதங்கி வந்ததுக்கப்புறம் தேவையான இன்க்ரீடியன்ஸை அதுக்கு அடுத்தடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். எப்போதுமே பார்த்திங்கன்னா பல்லாரி வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்கணும். பல்லாரி வதங்குறதுக்கு முன்னாடி சேர்த்தோன்னா பல்லாரி வந்து நல்லா வெந்து வராது. இப்போ பல்லாரி நல்லா சுருளாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு இஞ்சி பூண்டு அரைச்சி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே பன்னெண்டு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். எப்போதுமே குருமா, கறி குழம்பு, முட்டை குழம்பு இந்த மாதிரி வைக்கும்போது இஞ்சியை விட பூண்டு அதிகமாக சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபார்ட்டி பர்சன்ட் இஞ்சியும் சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு பூண்டும் சேர்த்துக்கணும். டேஸ்ட்டு சூப்பராக வரும். முதல்ல இதை நைஸாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த பல்லாரியோடு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் இதை லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தேவையான அளவு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு நிமிஷத்துலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கீழே அடி பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சுக்கிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போயிட்டு இப்போ தேவையான அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணியும் சேர்க்கலாம், இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று அடித்து கூட இதில் சேர்த்துக்கலாம். எப்போதுமே ரெண்டு பல்லாரி வெங்காயம் எடுத்திங்கன்னா அதில் பாதி அளவுக்கு தக்காளி தான் சேர்க்கணும். இந்த தேங்காய் பால் முட்டை குழம்புக்கு பார்த்திங்கன்னா தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. தக்காளி அதிகமாக சேர்த்திங்கன்னா அதோட புளிப்பு டேஸ்ட்டு அதிகமாக தெரியும். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் குறைய தான் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்தா தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதுக்காக குறைய உப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா குழைவாக வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிட்டோம்னா தக்காளி வந்து நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இந்த தக்காளியோடு மூணு பச்சை மிளகாயை கீறி சேர்த்து மூடி வச்சுட்டேன். இந்த முட்டை குழம்புக்கு பார்த்திங்கன்னா மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட காரம் மட்டும்தான், வேறு எக்ஸ்ட்ராவாக காரம் எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இப்போ தக்காளியும் பச்சை மிளகாயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான தேங்காய் பாலை நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு முழு தேங்காயில் எடுத்த தேங்காய் பால் மூணாவது தேங்காய் பாலை நான் முதல்ல சேர்த்துருக்கேன். இந்த முட்டை குழம்புக்கு தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஃபுல்லாகவே தேங்காய் பாலில் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போது ரெண்டாவது தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கொதித்ததுக்கப்புறம் நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு அடுத்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தக்காளி நல்லா குழைவாக வெந்து வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் முட்டையை இந்த குழம்போடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் முட்டையை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. எப்போதுமே முட்டையை தனியாக வேக வைக்கும்போது அதோட கொஞ்சமாக வினிகர் இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வினிகர் உப்பு சேர்த்து வேக வைக்கிறதால வேக வைக்கும்போது முட்டை வந்து வெடித்து அதுலேருந்து முட்டை வெளியில் வராது. அதே மாதிரி முட்டை வெந்ததுக்கப்புறம் அந்த சூடான தண்ணியை வெளியில் ஊற்றிட்டு நல்லா கூலான தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா உடைக்கும்போது அந்த ஓட்டோடு சேர்ந்து முட்டையும் உடஞ்சி வராது. உடச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அஞ்சு முட்டையை பாதி பாதியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த குழம்ப மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வைக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க.
இந்த தேங்காய் பால் முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகும். தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தான் டைம் அதிகமாகும், பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். தேங்காய் பால் எடுத்துட்டிங்கன்னா இந்த குழம்பு சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த முட்டை குழம்ப தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம், சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதம் சூடாக இருக்கணும். சூடான சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ குழம்பு மூடி வச்சு பத்து நிமிஷம் ஆக்கிட்டு இப்போ மூடி எடுத்து வச்சிடலாம். மூடி எடுத்ததுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடணும். ஃப்ளேமை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த குழம்பு கொதிக்கிறது வந்து நல்லா அடங்கணும். இந்த பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முதல் தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். எப்போதுமே குழம்பு கொதிக்கும் போது முதல் தேங்காய் பால் சேர்க்கக்கூடாது. முதல்ல எடுக்கிற தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியான திக்கான தேங்காய் பாலாக இருக்கும். அதை குழம்பு கொதிக்கும் போது சேர்த்திங்கன்னா கட்டி கட்டியாக அந்த தயிர் மாதிரி ஆகிடும். அதனால் முதல் தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் குழம்ப கொதிக்க விடக்கூடாது. இந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் தான் முதல் தேங்காய் பாலை சேர்க்கணும். நான் ஏற்கனவே சிம்பிளாக செய்யக்கூடிய முட்டை குழம்பு ரெசிபி போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி குழம்பு ரெசிபியும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவும் ஃபுல்லாகவே தேங்காய் பால் எடுத்து செய்யக்கூடிய ரெசிபி தான். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ முதல் தேங்காய் பாலை நம்ம இதில் சேர்த்தாச்சு. இது மேலவே கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். கடைசியாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏற்கனவே தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறமும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான தேங்காய் பால் முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த தேங்காய் பால் முட்டை குழம்பு உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிடுங்க. Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.